வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத ஒரு மைனருக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து அவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினரோ அல்லது மூன்றாவது நபரோ எப்போதெல்லாம் பிறருக்கு விற்க முடியும், எப்போதெல்லாம் விற்க முடியாது என்று நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது பதினெட்டு வயது நிரம்பாத ஒரு மைனருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வந்து எப்போதெல்லாம் பிறர் விற்க முடியும், எப்போதெல்லாம் விற்க முடியாது என்று நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது Hindu Minority and Guardianship Act section eighteen கீழே ஒரு மைனருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வந்து அவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினரோ அல்லது மூன்றாவது நபரோ எப்போதெல்லாம் விற்க முடியும், எப்போதெல்லாம் விற்க முடியாது என்று நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதை வந்து ஒரு இந்து கூட்டு குடும்ப சொத்தாக வைத்துக்கொள்வோம். ஏ என்பவர் வந்து கணவராக வர்றாங்க, பி என்பவர் வந்து இவருடைய மனைவியாக வர்றாங்க. இந்த ஏ என்பவர் வந்து வெளிநாட்டில் வந்து பல வருடங்களாக வேலை பார்த்து அதன் மூலமாக வந்த வருமானத்தை கொண்டு பி என்று சொல்லக்கூடிய அவருடைய மனைவி பெயரில் வந்து ஒரு ஐந்து ஏக்கர் நிலத்தை வந்து இந்தியாவில் வந்து வாங்குறாங்க. அப்படி வாங்கின அந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் இந்த பி என்பவர் பெயரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கிறது. அந்த சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத சொத்தாக இருக்கிறது. ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து வெளிநாட்டை விட்டு மீண்டும் இந்தியாவில் வந்து எல்லோரும் சேர்ந்து வாழ்கிறாங்க. அப்படி வாழக்கூடிய சூழ்நிலை இந்த ஏக்கும் பிக்கும் பிறந்த குழந்தைகள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மகன், ரெண்டாவது ஒரு மகள், அடுத்து மூன்றாவது ஒரு மகன். ஆக மொத்தம் இவர்களுக்கு வந்து வாரிசு வந்து சட்டப்படியான தற்போது இருக்கக்கூடிய வாரிசுகள் வந்து மூன்று பேர் இருக்காங்க. ஆனால் இந்த ஏயும் பியும் சேர்ந்து இந்த சொத்தை வந்து சட்டப்படி வாரிசுகளுக்கு பாகப்பிரிவினை பத்திரமாக செய்து கொடுக்க முடிவு பண்ணுறாங்க. அந்த வகையில் இந்த பி என்று சொல்லக்கூடிய மனைவிக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து பாகப்பிரிவினை மூலியமாக சட்டப்படி பதிவுத்துறையில் பதிவு பண்ணி ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து அவர் பேரில் வந்து பதிவு பண்ணி கொடுத்துறாரு. அடுத்து ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் சொத்தை வந்து கணவருடைய பெயரில் வந்து பாகப்பிரிவினை பண்ணிக்கிறாங்க. அடுத்து அவருடைய மூத்த மகன் பெயரில் வந்து ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து பாகப்பிரிவினை பண்ணுறாங்க. அப்படி பாகப்பிரிவினை பண்ணும்போது மூத்த மகனுடைய வயது வந்து இருபத்தி ஐந்து வயதாக இருக்கிறது. அடுத்து அவருடைய இரண்டாவது வாரிசாக வரக்கூடிய மகள், அவருக்கு வந்து ஒரு ஏக்கரை வந்து பாகப்பிரிவினை மூலமாக பதிவு பண்ணி கொடுத்துறாங்க. அப்போதைக்கு அந்த மகளுடைய வயது வந்து இருபது வயசாக இருக்கிறது. அடுத்து இளைய மகன், அவனுடைய வயது வந்து பத்து வயசு. அவனுக்கும் ஒரு ஏக்கர் சொத்தை வந்து எல்லோருக்கும் போலவே அவன் பேர்லையும் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி கொடுத்துறாரு. ஆனால் அவருடைய சொத்துக்கு வந்து அப்பா வந்து பாதுகாப்பாளராக வர்றாரு, அதாவது கார்டியனாக அந்த சொத்துக்கு வந்து அப்பா வந்து வர்றாரு. பிறகு இந்த மகனுக்கும் மகளுக்கும் திருமணமாகிறது. அப்படி திருமணமான செலவுகளை ஈடுகட்டுவதற்காக அப்பா வாங்கிய சொத்தில் இளைய மகனுக்கு பாகப்பிரிவினை மூலமாக பதிவு கொடு பதிவு பண்ணி கொடுத்த அந்த ஒரு சொ சொத்தை வந்து இந்த இளைய மகனை வந்து கேட்காமல் அந்த சொத்தை வந்து மூன்றாவது நபருக்கு வந்து விற்கிறாரு அப்படின்னா எப்போதெல்லாம் அந்த சொத்தை வந்து அந்த மாதிரி இளைய மகன் மைனராக இருக்கக்கூடிய அந்த சொத்தை வந்து அவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினரோ அல்லது மூன்றாவது நபரோ அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வந்து எப்போதெல்லாம் விற்கலாம் அப்படின்னா, இந்த இளைய மகன் வந்து அந்த சொத்தை எழுதி கொடுக்கும்போது பத்து வயது, அந்த சொத்தை பிறருக்கு விற்கும்போது அவருடைய வயது வந்து பதினைந்து வயது என்று வைத்துக்கொள்வோம். இந்த சொத்தை வந்து அப்பா எப்போதெல்லாம் விற்க முடியும் அப்படின்னா, மகனுடைய பள்ளி படிப்பாக இருக்கட்டும், கல்லூரி படிப்பாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது தவிர்க்க முடியாத மருத்துவ செலவாக செலவுகளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்படி நீதிமன்றத்தை நாடி உரிமத்தை பெற்று தான் பிறருக்கு அந்த சொத்தை வந்து விற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிறதான் Hindu Minority Act Guardianship Act section eight வந்து சொல்லுது. ஆனால் அது போன்று எதுவுமே செய்யாமல் எந்த ஒரு நீதிமன்றத்திலையும் முன் அனுமதி பெறாமல் இவருடைய மகனுக்கும் தெரியாமல், மகன் வந்து கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்காரு, இந்த மகனுக்கே தெரியாமல் இவர் பாதுகாப்பாளராக இருப்பதை ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த சொத்தை வந்து மூன்றாவது நபருக்கு வாங்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வாங்கின நபர் வந்து சட்டப்படி அந்த சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியுமா முடியாதா அப்படின்னா, எப்போதெல்லாம் முடியும் எப்போதெல்லாம் முடியாது அப்படின்னா, அவருடைய பாதுகாப்பாளராக இருக்கக்கூடிய நபர் வந்து சட்டப்படி நீதிமன்றத்தை நாடி அதற்கான நீதியை பெற்று தான் பிறகு அந்த சொத்தை வந்து எதற்காக விற்கிறோம் விற்கிறோம் என்று சொல்லி அதன் பிறகு தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படி மூன்றாவது நபருக்கோ அல்லது அவருடைய குடும்ப சார்ந்த உறுப்பினருக்கோ அந்த சொத்தை வந்து பரிமாற்றம் செய்ய முடியும். ஆனால் இவர் வந்து நீதிமன்றத்தை நாடி அதற்கான முன் அனுமதியும் பெறவில்லை. சட்டத்திற்கு விரோதமாக, அதாவது Hindu Minority Guardianship Act section எயிட்டை பயன்படுத்தாமல் மூன்றாவது நபருக்கு வித்துறாரு. அப்படி விற்கக்கூடிய அந்த சொத்து வந்து மகனுக்கே தெரியாமல் வித்துறாரு. பிறகு ஒரு காலகட்டத்தில் இந்த மகன் வந்து தனக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வந்து எதற்காக விற்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்பனுக்கும் மகனுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு தகராறு ஏற்படுகிறது. அதை அடிப்படையாக கொண்டு இந்த மகனுடைய தேவைக்காக வித்திருந்தார் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மகனுக்கும் தெரியாமல் மகனுடைய தேவைக்கும் இல்லாமல் மூன்றாவது நபருக்கு விற்றதுனால இந்த மகன் வந்து பத்தொம்போது வயது ஆனதுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் என்னுடைய அப்பா எனக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் நீதிமன்றத்துடைய அனுமதியும் இல்லாமல் மூன்றாவது நபருக்கு அந்த சொத்தை வந்து விற்றிருக்காரு. அந்த சொத்தை வந்து சட்டப்படி செல்லாது என்று அறிவித்து எனக்கு அந்த சொத்தை வந்து திரும்பி பெற பெற்று தருமாறு அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை வந்து தொடர்றாரு. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் வந்து இந்த மகனுக்கு வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது என்ன தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னு இந்த மகனுடைய தேவைக்காக அந்த சொத்து விற்கப்படலை, அதே போல் மகனுடைய அனுமதி இல்லாமல் அந்த சொத்து விற்றிருக்காங்க. அப்படியே மகனுடைய அனுமதி இல்லாமல் விற்றிருந்தாலும் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் இந்த மைனாரிட்டி சொத்தாக இருப்பதனால் அதை வந்து முன் அனுமதி பெற்று தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படி விற்றிருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே விற்காமல் அந்த சொத்தை வந்து மூன்றாவது நபருக்கு விற்றதுனால அந்த சொத்து வந்து சட்டப்படி அந்த மூன்றாவது நபர் வந்து உரிமை கொண்டாட முடியாது என்று சொல்லி மீண்டும் அந்த மகனுக்கே அந்த சொத்து வந்து நீதிமன்றத்தின் மூலமாக இவருக்கு திருப்பி வழங்கப்படுகிறது. அதாவது இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா இந்த இது போன்ற சுச்சுவேஷனில் உங்களுடைய வயது பத்தொம்போது வயது ஆனதுக்கு பிறகு இந்த மாதிரி சொத்து உங்களுக்கு விற்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் உங்களுடைய வயது பத்தொம்போது வயது ஆனதிலிருந்து மூன்று ஆண்டுக்குள்ளே நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி அதற்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக தேடிக்கொள்ள முடியும். உங்களுடைய வயது வந்து பத்தொம்போது ஆயிடுச்சு, அதுக்கு பிறகு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி மைனராக இருந்த சொத்து வந்து விற்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி பரிகாரத்தை தேடிக்கொள்ள முடியாது. உங்களுடைய வயது பத்தொம்போது வயதிலிருந்து மூன்று ஆண்டுக்குள்ளே, பத்தொம்போது வயசு ஆனதுலேருந்து மூன்று ஆண்டுக்குள்ளே இந்த மாதிரி உங்களுடைய அனுமதி இல்லாமலோ அல்லது நீதிமன்றத்துடைய அனுமதி இல்லாமலோ உங்களுடைய சொத்து பிறருக்கு பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடர்ந்து மீண்டும் அந்த சொத்தை வந்து உங்கள் பெயருக்கே மாற்றிக்கொள்வதற்கு Hindu Minority Act Guardianship section eight வந்து சொல்லுது. இதை பயன்படுத்தி இந்த மாதிரியான சுச்சுவேஷன் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் எல்லோரும் மைனராக இருந்து இந்த மாதிரியான பாதுகாப்பாளர்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் உங்களுடைய சொத்தை வந்து பிறருக்கு பரிமாற்றம் செய்திருந்தாங்க அப்படின்னா நான் சொன்ன செக்ஷனை பயன்படுத்தி இந்த மாதிரி உங்களுடைய சொத்தை வந்து மீண்டும் உங்கள் பேருக்கு கொண்டு வர முடியும். இதைத்தான் Hindu Minority Act Guardianship Act section eight சொல்கிறது. நண்பர்களே, இந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய குடும்பத்திலையும் ஏற்பட்டிருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறு இருந்தாலும் சரி, என்னுடைய யூடியூப் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.